சக்கிலியர் சமுதாயத்தினர் தமிழகத்தில் விஜயநகர பேரரசின் படையெடுப்புகளுக்கு முன்பே ஓரிரு தமிழ் கல்வெட்டுகளில் சக்கிலியர்கள் பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளது. தமிழ் பேசும் சக்கிலியர்கள் அதற்கு முன்பே வாழ்ந்திருக்கிறான வரலாற்று சான்றுகள் இருக்கின்றன. தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்ட தெலுங்கு சக்கிலியர்கள், தொட்டிய சக்கிலியர்கள் மற்றும் கொல்ல சக்கிலியர்கள் என இரு பிரிவுகளாக வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் விஜயநகர ஆட்சி காலத்தில் ஆந்திராவிலிருந்து தமிழகம் வந்து குடியேறினர். தெலுங்கு மொழியினை பேசும் இவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக வாழ்ந்து வருகின்றனர். தொட்டிய சக்கிலியர்கள் இவர்கள் தங்களை கம்பளத்தார் எனும் 9 வகை ஜாதியில் ஒரு பிரிவினர் என்று உறுதியாக கூறுகின்றனர். இவர்களை தொட்டிய நாய்க்கர் இன சமூகத்தின் வழி தோன்றல்கள் என கூறும் தொன்மம் இவர்களின் வழக்காறுகளில் உள்ளது. இவர்கள் தங்களை கம்பளத்து சக்கிலியர் என்று இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பதிவு செய்துள்ளனர். கொல்ல சக்கிலியர்கள் என்பவர்கள் தெலுங்கு மொழியினை பேசும் இவர்கள் தங்களை கொல்ல கம்பளம் என்று இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பதிவு செய்துள்ளனர். கன்னட சக்கிலியர்கள் கன்னடம் பேசும் அருந்ததியர்களை அனுப்ப சக்கிலியர், முரச சக்கிலியர் என்று அழைக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் சக்கிலியர்கள் தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளை பேசும் மக்களாக வாழ்ந்து வருகின்றனர். இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆவணப்படி சக்கிலியர்கள் பல உட்பிரிவுகளாக இருக்கின்றனர். தொட்டிய சக்கிலியர்கள், அனுப்ப சக்கிலியர்கள், முரச சக்கிலியர்கள், கொல்ல சக்கிலியர்கள் என்று பல உட்பிரிவுகள் உள்ளன. இந்த சமுதாய மக்கள் தமிழ்நாடு, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகளில் வசித்து வரும் பட்டியல் இனத்தைச் சேர்ந்த ஓர் இனக்குழுவாகும். சக்கிலியர் என்பது சத்குலி என்ற சமஸ்கிருத சொல் மாறி சக்கிலி என்று அழைக்கப்படுகிறது. சத்குலி என்பது சமஸ்கிருத சொல்லுக்கு செத்தை மாட்டை உண்பவர்கள் அல்லது அதிக இறைச்சி உண்பவர்கள் என்று பொருளாகும். இவர்களின் முக்கிய தொழிலான கிணற்று பாசனத்தை கொண்டிருந்த விவசாயத்துக்கு தேவையான பரியை மூட்டி தருவது, போர் முனைகளுக்கு தேவையான தோல் கருவிகளை தயாரிப்பது, செருப்பு தைப்பது என பெரும்பாலும் தோல் பணியாளர்களாகவே அறியப்பட்ட இம்மக்கள் மின்சாரம், பம்பு செட்டு, பிளாஸ்டிக், ரப்பர் என்று உருவான மாற்றங்களால் தங்களது பாரம்பரிய தோல் தொழிலை இழந்து தாழ்வான நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். வரலாற்றின் ஒரு காலப்பகுதியில் இந்தியாவின் எல்லா பகுதிகளிலும் ஒரு மக்கள் குழுவினர் பலவந்தமாகவும் சமய கட்டுப்பாடுகள் மூலமாகவும் இந்த தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டனர். இதன் அடிப்படையில் இந்தியா முழுவதும் சக்கிலியர்களுக்கு இணையான ஜாதிகளை காணலாம். வட இந்தியாவின் சண்டாலா, பாங்கி போன்றவை உதாரணமாக கூறலாம்.
இவர்களின் முக்கிய தொழில் துப்புரவு பணியாளர்கள் என்ற இருப்பதனால் கிராமங்களில் மற்றும் தலித் பிரிவினரிலேயே இவர்கள் ஒதுக்கப்படுகின்றனர். ஆடு மாடு மேய்த்தல், மாட்டிறைச்சி வியாபாரம், குத்தகை முறை விவசாயம், பல்வேறு விதமான குடிசை தொழில்கள், சிறு வணிகர்கள் மற்றும் பறை இசை கலைஞர்கள் போன்ற தொழில்கள் செய்து வருகின்றனர். இந்திய விடுதலைக்கு பின் சட்டப்படி இவர்கள் பட்டியல் சமூகத்தவராக அறிவிக்கப்பட்டனர். அரசாங்க பணிகளிலும் அரசியல் பதவியிலும் மருத்துவர்களாகவும் வழக்கறிஞர்களாகவும் உயரத் தொடங்கினர். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மற்றும் பல அமைப்புகளின் போராட்டங்களின் விளைவாக சக்கிலிய சமூகத்துக்கான உள் இடஒதுக்கீடு குறித்து ஜனவரி 23, 2008 ஆண்டு சட்டசபையில் கலந்தாலோசித்து முடிவு செய்ய இந்திய அரசு கருதி உள்ளது என்று அன்றைய தமிழக முதலமைச்சர் கருணாநிதி பதவி செய்தார். பின்பு மார்ச் 12, 2008 அன்று நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் krishnasami அனைத்து கட்சியினரும் Arunthathiyar என அழைக்கப்படும் சக்கிலியர் சமூக உள் இட ஒதுக்கீடுக்கு ஆதரவு தெரிவித்தனர். அன்றைய தமிழக முதல்வர் கருணாநிதி அவர்களின் உரையில் 2001 ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அருந்ததியர்களின் மக்கள் தொகை 7,71,659, சக்கிலியர் மக்கள் தொகை 7,77,139. இவ்விரு பிரிவுகளையும் சேர்த்தால் மொத்தம் 15,48,792 பேர் உள்ளனர். இந்த பிரிவினர் மொத்த பட்டியலின மக்கள் தொகையில் 13.6% ஆகும். எனவே அந்த மக்களுக்கு 2.35% உள் இட ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று ஒரு உத்தேச முடிவு எடுக்கப்பட்டது. அதற்கு ஆட்சேபம் தெரிவித்த அருந்ததிய சமூக இயக்கங்கள் ஆய்வு செய்வதற்காக ஆணையம் கோரியது. அதன் விளைவாக நீதி அரசர் ஜனார்த்தனம் ஆணையம் 2008 ஆண்டு மார்ச் 25 தேதி அமைக்கப்பட்டது. இந்த குழு ஏறத்தாழ ஒரு ஆண்டு காலம் பல விசாரணைகள் நடத்தியும் விவரங்கள் சேகரித்தும் Arunthathiyar, சக்கிலியர், மாதாரி, ஆதி ஆந்திரர், பகடை, மாதிகா, தோட்டி ஆகிய பிரிவினரை உள்ளடக்கியது. Arunthathiyar உள் ஒதுக்கீடு பெறும் 7 சாதிகளின் மொத்த மக்கள் தொகை 18,61,457 பேராகும். இது மாநிலத்தின் பட்டியலின மக்களின் 15.70 ஆகும். அருந்ததியர்களுக்கு அவர்களின் மக்கள் தொகை அடிப்படையில் 2.88 ஒதுக்கீடு வழங்க தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்தது. ஒரு நபர் குழுவினர் பரிந்துரையாக 2.88% உள் இட ஒதுக்கீட்டை 3% மாற்றி வழங்குவதென அரசு கொள்கை அளவில் முடிவு செய்வதாக முதல்வர் கருணாநிதி அறிவித்தார்.
தமிழகத்தில் உள்ள பட்டியலின மக்களுக்கு வழங்கப்படும் 18% இடஒதுக்கீட்டில் அருந்ததியினருக்கு 3% இடஒதுக்கீடு வழங்கும் சட்டம் தமிழக சட்டப்பேரவையில் 2009ஆம் ஆண்டு பிப்ரவரியில் நிறைவேற்றப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி MS Janarthanam தலைமையிலான ஒரு நபர் குழு அளித்த பரிந்துரையின் பேரில் பட்டியலின மக்கள் என வகுக்கப்பட்டுள்ள 72 ஜாதி பட்டியலில் ஆதி ஆந்திரர், Arunthathiyar, சக்கிலியர், மாதாரி, மாதிகா, பகடை, தோட்டி போன்ற 7 ஜாதிகளுக்கு 3% உள் இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. 2001ஆம் ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி Arunthathiyar உள் ஒதுக்கீடு பெறும் 7 ஜாதிகளின் மொத்த மக்கள் தொகை 18,61,457 ஆகும். இது மாநிலத்தின் பட்டியலின மக்களில் 15.70% இருப்பதாக நீதிபதி MS Janarthanam தலைமையிலான ஒரு நபர் குழு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2001ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் Arunthathiyar 7,71,659, சக்கிலியர்கள் 7,77,139, மாதாரி இனத்தவர் 2,49,494, ஆதி ஆந்திரர் 40,371, பகடை இனத்தவர்கள் 13,795, மாதிகா இனத்தவர்கள் 5,103, தோட்டி இனத்தவர்கள் 3,896 ஆகும். இவர்களின் பெயர் மாற்றம் பற்றி சில வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. ரிஷி வசிஷ்டரின் மனைவியான அருந்ததி மாதிகா இனத்தைச் சேர்ந்த பெண் என கூறும் இவர்களின் வழக்காறுகளில் உள்ளது. இதன் காரணமாக தெலுங்கு பேசும் மாதிகா இனத்தவர்கள் தங்களை அருந்ததியலு என அழைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள். தெலுங்கு பேசும் மாதிகா இனத்தவரான ராவ் சாஹிப் LC குருசாமியால் அருந்ததியர்களின் முதலாவது அமைப்பாக கருதப்படுகின்ற அருந்ததியர் மகாசபை சென்னையில் 1920ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அருந்ததியர் மகாசபை மூலம் LC Gurusamy, ரிஷி வசிட்டர் மற்றும் அருந்ததி வழித்தோன்றல்களே மாதிகா இனத்தவர்கள் என கூறும் கதையை பிரச்சாரம் செய்வதன் மூலம் மாதிரிகாவிகளின் மரியாதைக்குரிய அடையாளத்தை முன்வைக்க முயன்றார். அருந்ததியர் மகாசபா முயற்சியால் 1931ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது கோவை, சேலம், செங்கல்பட்டு, வட ஆற்காடு ஆகிய மாவட்டங்கள் உள்பட சென்னை மாகாணத்தில் 17,396 பேர் சக்கிலியர்கள் என்றும் மாதிகா போன்ற பெயர்களை புறக்கணித்துவிட்டு அருந்ததியர் என்ற பெயரிலேயே தங்களை பதிவு செய்திருக்கின்றனர். HM Jeganathan, 5ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 1932ஆம் ஆண்டு சென்னை மாகாண அவையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். தற்போது மாதிகா, சக்கிலியர், மாதாங்கா, கோசாங்கி, ஆதி, ஜம்புவா ஆகியோரை Arunthathiyar, ஐயாகாரு அல்லது ஐயா அவர்கள் என்றே அரசாங்க பதிவேடுகளில் குறிக்க வேண்டும் என்பதே அந்த தீர்மானமாகும். அதனைத் தொடர்ந்து 10ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 1932ஆம் ஆண்டு இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஹைதராபாத் மாகாணத்தில் மாதிகா இனத்தவர்கள் நலனுக்காக ராமசாமி என்பவரால் 1931ஆம் ஆண்டு Arunthathiyar மகாசபா ஹைதராபாத்தில் தொடங்கப்பட்டது. இந்த சமுதாயத்தில் புகழ்பெற்ற முக்கிய பிரபலங்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒண்டி வீரன் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக சுதந்திர போராட்ட வீரராக திகழ்ந்தவர். நாமக்கல் அருணாச்சலம் என்பவர் முன்னாள் ஊரக தொழில்துறை அமைச்சராக இருந்தவர். எல் முருகன் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை, மீன்வளம், கால்நடை மற்றும் பால்வளத்துறை இணை அமைச்சராக உள்ளார். எம் மதிவேந்தன் தமிழக வனத்துறை அமைச்சராக உள்ளார். ப. தனபால் தமிழக சட்டப்பேரவையின் முதல் பட்டியலின சபாநாயகர், முன்னாள் உணவுத்துறை அமைச்சர். வி.பி. துரைசாமி தமிழக சட்டப்பேரவை துணை சபாநாயகர், முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர். அந்தியூர் செல்வராஜ் மாநிலங்களவை உறுப்பினர், முன்னாள் கதர் மற்றும் கைத்தறித்துறை அமைச்சர். என். சந்திரசேகரன் மாநிலங்களவை உறுப்பினர். கே. ராணி முன்னாள் ராசிபுரம் மக்களவை உறுப்பினர். கந்தசாமி முன்னாள் பொள்ளாச்சி மக்களவை உறுப்பினர். தியாகராஜன் முன்னாள் பொள்ளாச்சி மக்களவை உறுப்பினர். இவர்கள் இந்த சமுதாயத்தில் பிறந்து அரசியலிலும் கோலோச்சியவர்கள். ஆரம்ப காலங்களில் பொருளாதாரத்திலும் அரசியலிலும் கல்வி தரத்திலும் மிகவும் பின்தங்கி இருந்த இந்த மக்கள் அரசாங்கத்தின் இட ஒதுக்கீடுகள் காரணமாக சற்று முன்னேறிய சமுதாயமாக இப்போது திகழ்கிறார்கள். கல்வி, பொருளாதாரம் மற்றும் சமூக வாழ்க்கை முறையில் இவர்கள் முன்னுக்கு வந்த சமுதாயமாக விளங்குகின்றார்கள். முன்பை விட இப்போது ஓரளவு படித்த சமூகமாக மாறிக்கொண்டு வருகிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம்.